ஹாய் மக்களே வணக்கம். நம்ம இந்த கூடை எப்படி பண்ண போகிறோங்கிறதா அந்த மாடல் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் மக்களே வணக்கம். நம்ம இப்போ இன்றைக்கி எல்லோ அண்ட் ரெட் கலர் காம்பினேஷனில் ஒரு டைமண்ட் ஷேப் கூட பண்ண போகிறோம். கூட பாருங்கள், கூட முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதோட டுட்டோரியல் போடுறேன். நம்ம எதுனா ரெட்டில் வந்து ஒம்பதே முக்காலில் இருபது ஒயர் வெட்டுறோம், எல்லோவில் ஒம்பதரை அடியில் முப்பத்தி ரெண்டு ஒயர் வெட்டுறோம். பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மறுபடியும் நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். எல்லாத்தையும் இப்படி இது பண்ணியாச்சு, பின்னியாச்சு. நம்ம கடையும் வச்சுக்கிட்டு இது பண்ணுறதுனால நமக்கு சரியாக எல்லாத்தையும் கசகசன்னு போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் நீட்டாக இது மாதிரி எடுத்து அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எல்லோ கலர் ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி ஃபஸ்ட்டு எல்லோ தான் நமக்கு ஜாயின் பண்ணணும். இதில் வந்து பத்து நாட்டு கிடைக்கும். எல்லோவில் வந்து உங்களுக்கு பதினாறு நாட்டு கிடைக்கும். ஏன்னா முப்பத்தி ரெண்டு ஒயர் எடுத்தோமா அது பதினாறு நாட்டு கிடைக்கும். ஃபஸ்ட்டில் எல்லோ ஜாயின் பண்ணுவோம். பதினாறு கிடச்சதுன்னா பதினாறாக ரெண்டாக பிரிங்க. பதினாறில் ரெண்டாக பிரிச்சா எத்தனை வருது? எட்டு எட்டு வருது. எட்டையும் எட்டில் இதில் ஒன்று எடுத்துருங்க, அதில் ஒன்று எடுத்துருங்க. ஏழு இதை இப்போ இணைக்க போகிறோம். இதில் ஏழு, எல்லோவில் ஏழு ஏழு இதை ஜாயின் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு எல்லோ ஜாயின் பண்ணிட்டு காட்டுறோம் உங்களுக்கு. இந்த எல்லோவும் நம்ம இப்படி கிராஸ் இப்படி கிராஸ் இந்த ரெண்டு கிராஸையும் முதல்ல ஜாயின் பண்ணுறோம். இதில் ஒரு நாட்டு கிடைக்கும், இதில் ஒரு நாட்டு கிடைக்கும். இதே மாதிரி எல்லாத்துலேயுமே ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு அடுத்து வர்றது ரெட்டு, அதுக்கடுத்து எல்லோ ரெண்டு, அடுத்து ரெட்டு அஞ்சு, திரும்ப எல்லோ ஏழு. இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் போனீங்கனாலே போதும், அதுவே ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்துருங்க. நம்ம ஃபுல்லாக பின்னி முடிச்சாச்சு. பின்னி முடிச்சுட்டு இந்த மாதிரி கார்னர் இருக்குது பார்த்தீங்களா? எட்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, ஏழையும் எட்டையும் சேர்த்து நம்ம முடிச்சு போட்டோம்னா இந்த மாதிரி ஓல் முக்கோண ஷேப்பில் வரும். இது நாலு கார்னர்லேயும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பின்ன ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எல்லோவில் பாதி அப்படியே மேலே ஏறி வந்துடும். அப்படியே ஒவ்வொரு வாரம் அந்தந்த தொடர்ச்சி இப்படியே பின்ன ஆரம்பிச்சிங்கனாலே போதும், நமக்கு அந்த சேஃப் வந்துடும், கரெக்டாக இருக்கும். நீங்கள் எதுவும் ஒயரை மட்டும் மிஸ் பண்ணாமல் பண்ணீங்கன்னா ஓகே. நம்ம ஃபினிஷிங் பண்ணிட்டு காப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ கூட ஃபினிஷிங் ஆகி உள்ள இல்லை ஃபஸ்ட்டு இது ஒரு நாட்டு விட்டு சொருவிட்டோம்னா நல்லா பார்த்தீங்கன்னா இப்படி மடங்கி வரணும் உங்களுக்கு. கூட இப்போ டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா டைமண்ட் ஷேப்பில் இருக்கும் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும். நல்லா கூடையும் நல்லா லென்த்தாக இருக்கும். இப்போ இந்த வாட்டர் can வைக்கிற அளவுக்கு இருக்கும் பாருங்கள். இந்த வாட்டர் can வச்சோம்னா ஃபுல்லாகவே இது கவர் ஆகிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு ஹைட்டாக பண்ணியிருக்கும். யாருக்கு கூட வேணும்னா நம்ம இதை கான்டாக்ட் பண்ணுங்கள்.